அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். நிறைய பேர் செக்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் எப்படி வெளியே கேட்கறது அப்படின்னு. நீங்க தயங்காம ஒரு மருத்துவரை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அந்த சந்தேகத்தை தெளிவா கேட்கலாம். உங்களுடைய கேள்விக்கு தெளிவா பதில் சொல்றது மருத்துவருடைய கடமை. அதனால நீங்க எந்த மருத்துவரை கன்சல்ட் பண்றீங்களோ அவர்கிட்ட உங்களுடைய சந்தேகங்களை தெளிவா கேளுங்க. அவங்க தெளிவா பதில் சொல்லுவாங்க. தயக்கமோ பயமோ தேவையில்லை. இது கேட்டா தப்பா நினைச்சிருவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு மருத்துவருடைய கடமை நோயாளியினுடைய சந்தேகத்தை போக்குறது தான். ஓகே, இப்ப கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு போலாம். ஒவ்வொரு முறை செக்ஸ் வச்சதுக்கு அப்புறமும் எனக்கு ரத்த கசிவு இருக்கு, இது கவலைப்பட வேண்டிய விஷயமான ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. சிலருக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ அல்லது வஜைனல் ட்ராக் இன்ஃபெக்ஷனோ இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு முறை செக்ஸ் வச்சதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு ப்ளீடிங் இருக்கலாம். நீங்க ஒரு கைனக் டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த கேள்வி, செக்ஸ் வைக்கும் பொழுது எனக்கு வந்து அந்த லூப்ரிகேஷனே வர்றதில்ல, வஜைனா வந்து ட்ரையா இருக்கிறதுனால எனக்கு செக்ஸ்ல வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வஜைனல் ட்ரைனஸ் பத்தி கேட்டிருக்காங்க. சில பேருக்கு வந்து அந்த செக்ஷுவல் ஃபோர் பிளேல வஜைனல் செக்ரீஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஃபோர் பிளே இல்லாம ஒரு ரா செக்ஸ் வைக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த ட்ரைனஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. சோ உங்க பார்ட்னர் கிட்ட சொல்லி ஃபோர் பிளேக்கு நிறைய டைம் எடுக்க சொல்லுங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஃபோர் பிளேக்கு டைம் எடுக்கும் பொழுது வஜைனல் ட்ரைனஸ் மறைஞ்சு லூப்ரிகேஷன் வர்றதுனால அவங்களுக்கு வந்து ஆர்கசம் ஆகிறது ரொம்ப ஈஸியா இருக்கும், பெனட்ரேஷனும் வந்து ஈஸியா இருக்கும். உங்க பார்ட்னர் கிட்ட தயங்காம உங்களுடைய தேவையை சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க லூப்ரிகேஷன் ஜெல் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பாடியில எங்க ஆர்கஸ்மிக் ஸ்பாட் உங்களுக்கு இருக்குன்றது தெரியும். அதை உங்க பார்ட்னர் கிட்ட சொல்லி அங்க அவரை கான்சென்ட்ரேஷன் அதிகம் பண்ண சொல்லுங்க. செக்ஸ்ல வந்து தயக்கமே தேவையில்லை, அது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது தான். சோ உங்களுடைய தேவைகளை முழுசா உங்க பார்ட்னர் கிட்ட சொல்லி உங்களுக்கு தேவையானதை நீங்க வாங்கிக்கிறது நல்லது. அடுத்தது, டாக்டர் எனக்கு வந்து டென்ஷன் அதிகமா இருக்கு, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, இது ரெண்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா டென்ஷனுக்கும் மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கும் ஹார்மோன் சேஞ்சஸ்க்கும் தொடர்பு வந்து இருக்கு. 1 or 2 days வந்து மென்சஸ் தள்ளி போகலாம் அல்லது முன்னாடியே கூட வரலாம். டென்ஷனை குறைச்சிக்கோங்க, ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க. சப்போஸ் ரெகுலரா வந்து இர்ரெகுலர் பீரியட் இருக்கு அப்படின்னா நீங்க டாக்டரை டைரக்டா கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது, என்னுடைய பிறப்புறுப்புல நாற்றம் வருது, அது சரியாக்க என்ன வழி? வஜைனல் டிஸ்சார்ஜ்ல வந்துட்டு ரொம்ப ஸ்மெல் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வஜைனல் இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு நீங்க ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. மென்சஸ்க்கு முன்னாடியோ அல்லது மென்சஸ்க்கு அப்புறமோ லைட் ஸ்மெல்லோட ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிறது ரொம்ப காமன் தான். அதனால ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் நீங்க பிரைவேட் பார்ட்டை நல்ல தண்ணி வச்சு சுத்தம் பண்ணிக்கிறது நல்லது. சோப்லாம் வந்து ரொம்ப அதிகம் யூஸ் பண்ணக்கூடாது. எஸ்பெஷலி ஹார்டான சோப்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இப்ப வஜைனல் வாஷ்லாம் இப்ப கிடைக்குது, நீங்க அந்த வஜைனல் வாஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டைட்டா வந்து இன்னர் போடாதீங்க. நைட்ல வந்து இன்னர் போட்டு மோஸ்ட்லி தூங்காதீங்க. உங்களுக்கு வஜைனல் டிஸ்சார்ஜ் வந்து கண்டினியூஸா இருக்கு, அரிப்பு இருக்கு, ஸ்மெல் இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா டாக்டர் பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்த கேள்வி, டாக்டர் எனக்கு கல்யாணம் ஆயிட்டு 6 மாசம் ஆச்சு, இதுவரை நான் கன்சீவ் ஆகல, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் கேட்கறாங்க. நான் ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணுமா அப்படின்ட்டு. இன்னைக்கு ஃபெர்டிலிட்டி கிளினிக் வந்து நிறைய வரதுக்கான காரணம் இந்த மாதிரியான அவசரங்கள் தான். பொதுவாகவே எப்ப ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, கல்யாணம் ஆயிட்டு நார்மலா நீங்க ரெகுலர் செக்ஸ் வச்சு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துல இருந்து 2 வருஷம் வரை கன்சீவ் ஆகல அப்படின்னா அடுத்து நீங்க ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 3 மாசத்துல ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றதோ, 6 மாசத்துல ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றதோ, 1 இயர்ல ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றதோ தேவையில்லாதது. அவசரப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு செக்ஸ் கவுன்சிலிங் அல்லது ஒரு பேசிக் இன்வெஸ்டிகேஷன் அதை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எடுத்த உடனே ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போகணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. கல்யாணம் ஆயிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு வருஷத்துல இருந்து 2 வருஷம் வரை நார்மலா செக்ஸ் வச்சு கன்சீவ் ஆகல அப்படின்னா நீங்க ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் வந்து மூவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எனக்கு வஜைனல் ரீஜன்ல அடிக்கடி அரிப்பு வருது, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு மேஜர் ரீசன் ஃபங்கல் இன்ஃபெக்ஷனா இருக்கலாம். இது எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பொதுவாகவே ஆண்களும் பெண்களும் பண்ற மிகப்பெரிய தப்பு, குளிச்ச உடனே பாத்ரூம்லயே ஈரத்தை சரியா துடைக்காம இன்னர்ஸ் உள்ளாடைகளை வந்து அணியறது தான். அது பிராவாகட்டும், பேண்டி ஆகட்டும், பனியன் ஆகட்டும், எதுவாகட்டும் துடைக்காமலே அப்படியே போட்டு வந்துருவாங்க. இப்போ அந்த நீர் வந்து அந்த ட்ரெஸ்ல ஒட்டிட்டு இருக்கிறதுனால ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. அதுவும் இல்லாம பர்சனல் ஹைஜீன் ப்ராப்பரா மெயின்டைன் பண்றதே கிடையாது. பீரியாடிக்கலா வஜைனல் ரீஜன்ல அல்லது பியூபிக் ரீஜன்ல ஆண்களும் சரி பெண்களும் சரி ட்ரிம்மர் வச்சு அங்க ட்ரிம் பண்ணிக்கிறது நல்லது. நைட் நேரத்துல இன்னர்ஸ் போடாம படுக்கிறது ரொம்ப நல்லது. குளிச்சாலும் சரி, டாய்லெட் போனாலும் சரி, யூரின் போனாலும் சரி, பிரைவேட் பார்ட்டை நல்லா சுத்தமான தண்ணி வச்சு வாஷ் பண்றது நல்லது. சில பேருக்கு அலர்ஜினால கூட அந்த மாதிரி வரலாம். ஸோ என்ன காரணத்தினால வருது அப்படின்ட்டு டாக்டர் கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனா அல்லது வேற ஏதாவது இன்ஃபெக்ஷனான்றதை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எனக்கு பிரைவேட் பார்ட்ல சின்ன சின்ன வலி இல்லாத கட்டி மாதிரி இருக்கு, இதனால ஏதாவது பயப்படணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. 4 டேஸ் பார்ட்ஸ் கூட இருக்கலாம் உங்களுக்கு. சில பேருக்கு தானாவே மறைஞ்சு போயிடும். இருந்தாலும் அது என்ன கட்டி அப்படின்றத டாக்டர் கிட்ட டைரக்டா கன்சல்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்த கேள்வி, நான் காண்டம் யூஸ் பண்றேன், அப்போ கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டா அப்படின்ட்டு. சில நேரங்கள்ல காண்டம் வந்து பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ கரெக்டான சைஸ் காண்டம் பிளஸ் நல்ல தரமான காண்டம் இது நீங்க போட்டு நீங்க செக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மி. ஸோ குவாலிட்டியான காண்டம் சரியான சைஸ்ல கரெக்டா நீங்க போட்டு கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே கம்மி.